என்னோடுதான் கண்ணாமூச்சி, அன்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி, கை கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேதறிய ரொம்ப ரொம்ப பத்திரம். எண்ணம் எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா வேறொருத்தி வந்து தங்க என் மனசு.
பர்வதம் எங்கம்மா? சூர்யாவும் கதிரும் ஆளே காணோம். சாப்பிடும்போது பார்த்தது எங்க சூர்யா ஆஃபீஸ் கிளம்பிட்டானா என்ன?
அது எப்படிங்க உங்ககிட்ட சொல்லாம சூர்யா கிளம்பிடுவானா? கதிர் வேணா கிளம்புவான், ஆனா சூர்யா உங்ககிட்ட என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டான். இருங்க, உள்ளதா இருக்காங்க, வந்துருவாங்க.
ம் சரிம்மா. இல்ல கல்யாணத்தை பத்தி கொஞ்சம் சூர்யா கிட்ட பேச வேண்டியது இருக்கு. அதான் சூர்யா ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி பேசிடலாமேன்னு பார்த்தேன்.
என்னங்க என்ன பேசணும்?
ஒன்றும் இல்லம்மா பர்வதம், கல்யாணத்துக்கு இன்னும் 2 வாரம் இருக்குல்ல. பொண்ணு வீட்டுல இங்க வரதா சொல்லியிருந்தாங்களாமா. எங்கன்னா எங்கன்னு தெரியல, நம்ம வீட்லயா இல்ல பக்கத்துல எதனா வீடு பார்க்கணுமா என்னன்னு தெரியல. அதான் சூர்யா கிட்ட கேட்கலான்னு.
ஏங்க பொண்ணு வீட்டுக்காரங்க வரட்டும், அவங்கள நம்ம வீட்டுல தங்க வச்சுக்கலாம்ல. எதுக்கு இதுக்காக பக்கத்துல வீடு அது இதுன்னு பாத்துக்கின்னு அது ஒரு தண்ட செலவு? சொன்னா கேளுங்க, இவ்வளவு பெரிய வீடு இருக்கு, இதுல எவ்வளவோ ரூமுங்க காலியா தான் இருக்கு. அவங்க இங்க வந்து எங்கன்னா இருந்துக்கிட்டுமே.
என்ன பர்வதம் பேசுற? கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணு இங்க வந்து இருந்தா நல்லாவா இருக்கும்? ஊர்ல இருக்கவங்க என்ன பேசுவாங்க? இங்க பார், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் பக்கத்துல வீடு பாக்குறேன், நீ சும்மா காசை பார்த்துட்டு எது எதையோலாம் இது பண்ணிட்டு இருக்காத. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பக்கத்துல வீடு பார்க்கலாம். பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து அங்க தங்கட்டும்.
இங்க பாருங்க, நான் சொல்றதை நீங்க கேளுங்க. சும்மா பணத்தை வீண் விரயம் பண்ணிட்டு இருக்காதீங்க.
என்னைக்கு நான் சொல்லி நீ கேட்டிருக்கேன்? என்னமோ பண்ணி தொலை. பொண்ணு வீட்டுக்காரங்க கல்யாணத்துக்கு முன்னாடி இங்க வந்து இருக்கிறதா, இதெல்லாம் கேட்கவே நல்லா இல்ல. அம்மா அப்பா,
இங்க பாருங்க, சூர்யா வந்துட்டான். அவன் முன்னாடி கத்திக்கிட்டு இருக்காதீங்க, சொல்றதை கேளுங்க. நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டு கொஞ்சம் தலையாட்டுங்க. தலையாட்டிட்டு அமைதியா இருங்க.
கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து அப்படிதானே இருக்கேன். இது என்ன புதுசா வேற எனக்கு சொல்லித்தர? ஓ என்னம்மா, என்னப்பா என்னாச்சு?
வாப்பா சூர்யா.
எதுக்கு காலையிலேயே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்ன உங்க பிரச்சனை?
சூர்யா, நாங்க ஏப்பா சண்டை போட்டுட்டு இருக்க போறோம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பேசிக்கிட்டு இருந்தோம், கொஞ்சம் சத்தமா பேசிக்கிட்டு இருந்தோம். அது உனக்கு சண்டை போட்ட மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்னமோ சொல்றீங்கம்மா. அங்க இருந்து வரும்போதே நான் பாத்துட்டேன், நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி தான் இருந்தது. ஆனா என்கிட்ட மாத்தி பேசுறீங்க. சரி அதை விடுங்க. அப்பா என்னப்பா இது என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தீங்க, என்னப்பா? அது ஒண்ணும் இல்ல சூர்யா, உங்க அம்மாவே சொல்லுவா.
அது ஒண்ணும் இல்ல சூர்யா, உன் கல்யாணத்துக்கு இன்னும் 2 வாரம் தானே இருக்கு.
ம் ஆமாம்மா. அதுக்கு என்ன?
என்னப்பா சூர்யா அதுக்கு என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன். பொண்ணு வீட்டுக்காரங்க காலையிலே ஃபோன் பண்ணிருந்தாங்க.
யாருமா? ஜெனி வீட்டுல இருந்தா?
ஆமாப்பா, பேசுறது மருமகளே தான்.
சொல்லுங்க என்னவா?
இல்லப்பா, கல்யாணத்துக்கு இன்னும் 2 வாரம் தான் இருக்கு, பெருசா நாள் கிழமையும் கிடையாது. அது மட்டும் இல்ல, கல்யாண வேலைகளும் எக்கச்சக்கமா இருக்குல்ல.
சரிங்கம்மா, அதுக்கு என்ன பண்ணணும்?
இல்ல சூர்யா, பொண்ணு வீட்டுக்காரங்க இங்க வந்து தங்கி இருந்துதான் கல்யாண வேலைகளை பார்க்கணும். நான் என்ன சொன்னேன்னா, அக்கம் பக்கத்துல வீடு பார்த்து வச்சா அவ்வளவா நல்லா இருக்காது, அதான் நம்ம வீட்லயே இருந்துக்கலாமே. இதான் இவ்வளோ பெரிய வீடு இருக்குல்ல, எத்தனை ரூமுங்கெல்லாம் இருக்கு. அதான் ஜெனி வீட்டுல இருந்து வரவங்க இங்கேயே இருக்கட்டுமே. ஜெனியும் இங்க இருந்த மாதிரி ஆச்சுல்ல, நீயும் மருமகளை பார்த்த மாதிரி ஆச்சுல்ல.
அம்மா, எனக்கு ஜெனியை பார்த்துக்கிட்டே இருக்கணும்லாம் ஒன்றும் இல்லை. அதான் கல்யாணம் ஆக போகுதுல, கல்யாணத்துக்கு அப்புறம் பார்க்க தானே போறேன். அப்புறம் அதுக்குள்ள என்ன?
அதுக்கு இல்ல சூர்யா.
அம்மா, அவங்க இங்க வந்து தங்குறதெல்லாம் சரியா வருமா? அப்பா, இது உங்களுக்கு சரியா படுதா? இது உங்களுக்கு சரியா படலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் காலையிலேயே ஆர்குமெண்ட்ஸ் போயிருக்கு. கரெக்டாப்பா? ம், ஆமா சூர்யா, இதை தான் உங்க அம்மா கிட்ட நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன். நான் சொன்னது உங்க அம்மாக்கு புரியல. நீ வேணா புரியுற மாதிரி சொல்லு. அம்மா, அப்பா சொல்றது என்னவா தப்பு இருக்கு? கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க இங்க வந்து ஸ்டே பண்றதெல்லாம் ஆஹா நல்லா இருக்காதுமா. நீங்க அவங்க பக்கத்துல எதனா வீடு பார்த்து தாங்க வைங்க, அதுவே போதும்.
இல்ல சூர்யா, நான் இதுக்கு முன்னாடி வீடெல்லாம் கேட்டுட்டேன். யாரும் 2 வாரத்துக்கு வீடு தர மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் எல்லாம் யாரா இருந்தாலும் குறைஞ்சது 3 மாசமாவது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்கப்பா. அதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்தேன். இல்ல அம்மா இப்படி ஒரு முடிவு எடுப்பேனா? நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அம்மா, 3 மாசம் ரெண்ட் வேணாலும் நான் கொடுக்க தயாரா இருக்கேன். ஆனா அவங்க இங்க ஸ்டே பண்ண வேணாம். பார்த்து முடிவெடுங்க, ஓகேவா?
ஏய் சூர்யா, என்னடா என்ன பேசிட்டு இருக்க? அந்த பொண்ணு நீ லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ற?
அதுக்கு
என்ன சூர்யா, நான் லவ் பண்ற பொண்ணு, அதுவும் கட்டிக்க போற பொண்ணு பக்கத்துல இருக்கணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. நீ என்ன இப்படி இருக்கேடா?
அம்மா, நான் எதை லவ் பண்றேன்னு அது அவளுக்கே நல்லாவே தெரியும். ஸோ நான் அவளை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நடக்க போகுது. அது கல்யாணத்துக்கு முன்னாடியே வேண்டாம்.
அதுக்கு இல்ல சூர்யா.
அம்மா, நான் முடிச்சிட்டேன். நீங்களும் அதுக்கு ஃபுல் ஸ்டாப்பை வச்சு முடிங்க. மறுபடியும் வளர்த்துக்கிட்டே போகாதீங்க. கதிர், டேய் கதிர், வந்தியா? டைம் ஆகுது.
என்னங்க இவன் இப்படி இருக்கான்? லவ் பண்ற பொண்ணு, அதுவும் இன்னும் 2 வாரத்துல கல்யாணம் ஆக போகுது, பக்கத்துல வந்து இருக்க போறேன்னு சொன்னா அவன் சந்தோஷப்படுவான், எப்படான்னு காத்துக்கிட்டு இருப்பான். இவன் என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கான்?
பர்வதம், சூர்யா சொன்னதை கேட்டல. சூர்யாக்கு அந்த பொண்ணு மேல இருக்கிற விருப்பத்தை விட அந்த பொண்ணு எழுதுற கவிதைகள் மேல இருக்கிற விருப்பம் தான் அதிகம். அதை வச்சுதான் சூர்யா அந்த பொண்ணையே காதலிச்சான். அது உனக்கு நல்லாவே தெரியும்ல.
ஆமா ஆமா, ஊர்ல இருக்க பிள்ளைங்களா பொண்ணு அழகா இருக்காளா வசதியா இருக்காளான்னு பார்த்து காதலிக்குதுங்க. ஆனா இவன் என்னடானா அவ எழுதுன கவிதையை பார்த்து காதலிச்சிருக்கான் பாருங்க. இதெல்லாம் நான் எங்க போய் சொல்றது? நல்ல வேலை இந்த பொண்ணு பெரிய இடமா இருக்க போய் எனக்கு சௌகரியமா இருக்கு.
<laughs> நீ எல்லாம் கடைசி வரைக்கும் திருந்த மாட்ட பர்வதம்.
ஒண்ணும் இல்லாம ஓட்டாண்டியா இருந்தீங்களே, அப்ப இந்த வார்த்தையை சொல்ல வேண்டியது தானே? நான் தான் என்னோட புத்திசாலித்தனத்தால இந்த சொத்தெல்லாம் வாங்கி வச்சது. இப்ப சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருங்க.
இங்க பார், கத்தி மறுபடியும் சூர்யாவை டென்ஷன் ஆக்காது. அமைதியா இரு. அவன் ஆஃபீஸ்க்கு கிளம்புற நேரம் ஆயிடுச்சு. அவன் போகும்போது டென்ஷனா போனா திரும்பி வரும்போது என்ன நடக்கணும்னு உனக்கு தெரியும்ல. அதனால அமைதியா இரு.
நான் இப்ப வரைக்கும் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் சூர்யா தான். அதனாலதான் வார்த்தைகளை பெருசா விடாம அமைதியா பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
<laughs> அதான் நல்லாவே தெரியுது. புருஷன் மேல பயம் இருக்கோ இல்லையோ, புள்ள மேல நல்லாவே பயம் இருக்கு. அது நல்லாவே தெரியுது. ஏதோ ஒண்ணு யார் மேலயாவது பயம் இருந்தா சரிதான். பாத்துடி, கழுத்து சுளுக்கிக்க போகுது. டேய் கதிர், என்னடா பண்ற? டைம் ஆகுது. அண்ணா சாரிண்ணா, ஒரு 5 மினிட்ஸ். இந்த புக் ஒன்று காணும், அதை தேடிட்டு இருக்கேண்ணா. ப்ளீஸ்ண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வாடா. இந்த வந்துருவேண்ணா.
டேய் கதிர், என்னடா பண்ற? இதோண்ணா புக்கை தானே தேடிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சின்சியரா புக்கை தேடிட்டு இருக்கேனா. இந்த கிடைச்ச உடனே வந்துருவேனா. சீக்கிரம் வாடா, எனக்கு டைம் ஆகுது. எப்படி வருவேன் பாத்துக்க. வீட்டுல இருக்க மொத்த பெரிய டென்ஷன்ல வச்சிருக்க நீனு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு நீ டென்ஷன் ஆகுது. அண்ணங்கிற பேர்ல ஹிட்லர் ஆயின்னு இருக்க. உன்ன நீ டென்ஷன்ல இருமவனே. டே கதிர், எப்பா இவன் விட மாட்டான் போல இருக்கு. கிடைச்சிருச்சுண்ணா, இதோ வந்துட்டேனா. டே கதிர், இப்ப போறதுதான் கரெக்ட். இல்ல நம்ம ஹிட்லரு வீட்டை ரெண்டாக்கிடுவோம். போயிடலாம். அண்ணா புக்கு கிடைச்சிருச்சுண்ணா, நம்ம இப்ப போலாமே. டேய், இவ்வளவு நேரம் நீ புக்கை தான் தேடிக்கிட்டு இருந்த, அப்படிதானே? அது சரி, ஹிட்லர் மோப்பம் பிடிச்சிட்டானோ? பிடிச்சாலும் பிடிச்சிருப்பான். அண்ணா, ஆமாண்ணா, இந்த புக்கு தானே காணாம போயிடுச்சு, அதான் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தேனா, கிடைச்சிருச்சு, போலாமே. ம், நம்பிட்டேன்டா. சரி, காலேஜுக்கு போறவன் ஏன்டா ஒத்த புக்கை தான் எடுத்துட்டு போவியா? மற்ற புக்கெல்லாம் என்னடா பண்ணுவ? அது வந்துண்ணா, அறிவாளிங்களுக்கு ஒரு புக்கு போதுண்ணா. இந்த ஒத்த புக்லயே நான் மொத்தத்தையும் படிச்சிருவேண்ணா. அது சரி, அது அறிவாளிங்களுக்கு, உனக்கு எப்படி? அண்ணா மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டே கால் ஆயிக்கிறான் பார். என்ன பதில் இல்லை அதானே? இந்த வருஷம் எதுனா அரியர் வரட்டும், அப்பதான்டா இருக்கு உனக்கு. சரி வா கிளம்பலாம், டைம் ஆகுது. இதே தான் போன வருஷமும் சொன்னான். ஆனாலும் அரியர் இல்லாம பாஸ் பண்ணிட்டோம். இந்த வருஷம் எப்படின்னு தெரியலையே. அரியர் மட்டும் வச்சோம் ஹிட்லர் நம்மள தொங்க விட்டுருவானே. அப்பா கிளம்புறோம்.
ஆ சரிப்பா, பத்திரம்.
பாத்துப்பா சூர்யா. டேய் கதிர், அண்ணன் சொல் பேச்சு கேட்டு ஒழுங்கா நடந்துக்க. ஆமா ஆமா, அப்படிதானே நடந்துகிட்டு இருக்கேன். ஏதோ எல்கேஜி பையனை ஸ்கூல்ல கொண்டு போய் விடுற மாதிரி டெய்லி இவன் தான் என்னை கூட்டின்னு போய் காலேஜ்ல விடுவானாமா. இல்லைன்னா நான் கட் அடிச்சுட்டு ஊர் சுத்த போயிடுவானா. என்னோட லாஜிக் இதெல்லாம்? ஏன்னா காலேஜ் படிக்கிற பையன் கட் அடிச்சா தப்பாடா? என்ன சார் ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது, என்ன சார்? அது வந்து நான் காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம இன்னும் இங்கேயே நின்று பேசிக்கிட்டே இருக்கோமே, சீக்கிரம் போகணும் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் பீரியடே எனக்கு ரொம்ப முக்கியமான பீரியட்னா, சீக்கிரம் போலண்ணா, வாங்கண்ணா, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் படிப்புல கொஞ்சம் சின்சியர் பார்த்துக்கோங்க, போலாமா? ம் போலாம், கிளம்பு. இவனுக்கெல்லாம் கல்யாணமா? இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பதிலா எனக்கு பண்ணி வைக்கலாம். அழகா அடுத்த வருஷமே ஒரு பையனோ பொண்ணையோ பெத்து எங்க அம்மா அப்பா மடியில விளையாட விட்டுருவேன். ஆனா நம்ம அருமை இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? தெரிய போறது இல்ல. ச்சே, கவலைப்படாதடா, அடுத்த வருஷம் வேணா பேசிடலாமா? பையனும் பொண்ணும் இல்ல, பையன் பொண்ணு ரெண்டுமே பெத்து கொடுத்துருவேன். அதுக்கான மொத்த தகுதி உங்ககிட்ட இருக்குடா.
ஐயோ, ஹிட்லர் காதுல விழுந்துருச்சு போல இருக்கேன். டேய் கதிரு, இதுக்கு மேல நீங்க இருந்த உன் வாண்டவாளெல்லாம் தாண்டவாளம் ஏறிடும். ஒழுங்கா இங்க இருந்து கிளம்பிடு. அண்ணா காலேஜுக்கு போலாமே, டைம் ஆயிடுச்சு. அப்போல இருந்து இதுதான்டா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா கிளம்புன பாடு இல்ல. வா. அது சரி.
இவனுங்களை இப்படி பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்லங்க.
ஆமாமா பர்வதம், நம்ம கடைக்குட்டி இங்க வந்துட்டானா நல்லா இருக்கும். அவளுக்கு எப்ப காலேஜ் முடியும்னு தெரியல. இன்னும் 2 வருஷம் இருக்கா? சரி பாப்போம், இந்த லீவுக்கு வருவாள்ல.
என்னங்க லீவுக்கு வருவான்றீங்க? இப்ப சூர்யா கல்யாணத்துக்கு வருவாள்லங்க.
அட ஆமால, அது நான் மறந்துட்டேன் பாரு. ஆமாமா, பிள்ளைக்கு ஃபோன் பண்ணியா?
நேத்து பேசுறதோடங்க இன்னும் பேசல. வாங்க வாங்க, அவ காலேஜ் கிளம்புறதுக்குள்ளார ஒரு எட்டு ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்துருவோம்.
ஆமாமா வா.
ஏமா துளசி, ஏதோ சோர்ந்து போய் உட்காந்துருக்கேன். இன்னைக்கு ஏதோ அதிக வேலையாம்மா? அப்படிலாம் இல்லம்மா, அதிகமா வேலை கொடுத்தா மட்டும் என்ன, நான் செய்யாமலாமா வருவேன்? அதெல்லாம் நான் செஞ்சிருவேன்லம்மா. ஏமா எதுக்கு ஒரு மாதிரி சோர்ந்த மாதிரி இருக்க? ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு நம்ம வீட்டோட நினப்பு வந்துருச்சுமா. நம்ம வீட்டை பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல்ல. ஏமா இப்ப நம்ம போய் நம்ம வீட்டை பார்க்கணும்னு நினைச்சா பார்க்க முடியாதாம்மா? ஐயோ, என் புள்ள வீட்டை பார்க்கணும்னு கேக்குதே, ஆனா நான் என்ன சொல்லன்னு தெரியலையே. அம்மா, ஐயோம்மா. அது சரி, நான் வேற ஒருத்தி வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம உன்னை வேற கேட்டு விட்டுட்டேனா நீ இதோட வருத்தப்படுறத விட மாட்டியே. அம்மா அம்மா அம்மா, இங்க பாருங்கம்மா. சொல்லுமா துளசி. அம்மா, நான் தெரியாம கேட்டுட்டேன், போதுமா? இனிமே நான் கேட்க மாட்டேன். நீ தெரிஞ்சு கேட்டாலும் தெரியாம கேட்டாலும் என்னால எந்த பதிலும் சொல்ல முடியல இல்லம்மா. அதாம்மா கஷ்டமா இருக்கு. சரிம்மா விடுமா, எனக்கு ஏதோ இன்னைக்கு நினப்பு வந்தது நம்ம வீட்டை பார்க்கணுமேனு, அதாம்மா நான் கேட்டேன். சரி விடுங்க, நம்ம போய் பார்க்க முடியலன்னா என்ன, ஆயிரம் தான் இருந்தாலும் அது நம்ம வீடு தானேம்மா. நம்ம வீடுன்ற பேரு என்னைக்குமே அழியாதுல்ல. இருக்கட்டும் விடுமா. <laughs> சின்ன பொண்ணு, உனக்கு இருக்கிற மனசு கூட சில பெரியவங்களுக்கு இல்லையே. சரிம்மா. ஏம்மா நான் உனக்கு கேட்கறேன்னு தப்பா நினைக்காத, எனக்கு ரொம்ப நாளா உன்கிட்ட கேட்கணும்னு ஆசை. அதாம்மா நான் கேட்கறேன், உன்னால பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லுமா, இல்லைன்னா வேணாம். கேளுமா. ஏம்மா அத்தையும் மாமாவும் நம்ம வீடு நம்ம தோட்டம் எல்லாமே அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அவங்க வாங்கிக்கிட்டாங்களா இல்ல நீங்களே கொடுத்துட்டீங்களாம்மா? <laughs> துளசிமா, நம்ம அப்பாவும் நானும் பெருசா படிக்கல, அதனால அந்த சொத்தெல்லாம் கரெக்டா வச்சு காப்பாத்த எங்களுக்கு வக்கில்ல. அதுக்காக நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது இல்லம்மா. சரிம்மா, இப்ப போய் நம்ம அத்தை மாமா கிட்ட கேட்டா தர மாட்டாங்களாமா? துளசிமா, ஏன் இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? இந்த வீடு உனக்கு பிடிக்கலையாமா? ஐயோ அம்மா, எனக்கு இங்க இருக்கதாம்மா ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இங்க இருக்க பிடிக்கலாம் இல்ல, ஆனாலும் அப்பப்ப நம்ம வீட்டு நினப்பு வரும்ல, சரியா அந்த நினப்பு வரும்போதாவது ஒரு வாட்டி போய் பார்க்கணும்னு தோணும்ல. ஆனா பார்க்க கூட நம்மளால முடியலையே, அதுக்காக தான் கேட்டேன். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எனக்கு இல்லம்மா, எனக்கு இந்த வீடு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. புரியுதுமா, போலாம். என்னைக்காவது ஒரு நாள் நான் உன்னை கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்துடலாம். அப்ப கூட கொஞ்ச நேரம் தான் பார்க்க முடியும் இல்லம்மா. <laughs> துளசிமா, அத்தைக்கும் மாமாக்கும் 4 பிள்ளைங்க, 4 பிள்ளைங்களும் கட்டி கரை சேர்க்கணும்ல அவங்க. அதனால அத்தைக்கும் மாமாக்கும் தான் அந்த வசதி வாய்ப்புகள் போய் சேரணும். எனக்கு ஒன்றும் இல்லம்மா, எனக்கும் அப்பாக்கும் நீ ஒத்த பிள்ளை, உன்னை வச்சு நாங்க பாத்துக்க மாட்டோமா?
ஆனாலும் நமக்கு கொஞ்சம் கஷ்டம் இப்ப இருக்குதுதான். ஆனா கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும்மா. நீ இதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுக்காத. அம்மா, நான் வருத்தம்லாம் படலம்மா. நீ உங்க அண்ணன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு பாக்குறேம்மா, பார்த்து ஆச்சரியப்படுறேம்மா நானு. உங்க அண்ணன் மேல மட்டும் இல்ல, உங்க அண்ணி மேலயும் தான். அத்தை மாமா மேல நீ நிறைய பாசம் வச்சிருக்க, அத்தை பிள்ளைங்க மேலயும் பாசம் வச்சிருக்கம்மா நீனு. அதனாலதான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டேன். பரவாயில்லம்மா, எனக்கு இப்படி ஒரு குணமுள்ள அம்மா கிடைக்க நான் தாம்மா கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு இது போதும்மா, நமக்கு இந்த வாழ்க்கையே போதும். நம்ம எதுக்கும் ஆசைப்பட வேணாமா. <laughs> சின்ன பொண்ணா இருந்தாலும் சொன்னதை புரிஞ்சுக்கிட்ட பத்தியா, அதுவே போதும்மா. சரி வா, நீ ரொம்ப நேரம் பசி தாங்கிக்க மாட்டே, அம்மா சாப்பாடு போடுறேன், வந்து சாப்பிடு வா. ஆமாம்மா, வா வா, சாப்பிட்டுட்டே கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு மறுபடியும் வேலைக்கு ஓடணுமா. வா வா போலாம். சரிம்மா.